bigg boss நேயர்களுக்கு வணக்கம். என்னடா பண்ணி வைக்கிறீங்க? முதல்லலாம் கண்டென்ட் தான் மொக்கையாக இருக்கும், இப்போல்லாம் ப்ரோமோவே மொக்கையாக இருக்குது. இதுக்காக நாங்கள் காலையிலேருந்து வெயிட் பண்ணுறோன்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது எப்போதுமே ஃபர்ஸ்ட் ப்ரோமோன்றது கொஞ்சம் மொக்கையாக இருக்கும், சரி ஓகே. ஆனால் செகண்ட் ப்ரோமோ இது ஒரு கண்டென்ட்னு போடுறானுங்களே. ஏன்னா நம்ம சேது சார் கேட்குறாரு பவித்ரா கிட்ட, உங்களுக்கு இவங்களில் எந்த ரோல் கொடுத்துருந்தா நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பேன், கிழிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிற ரோல் இது அப்படின்போது பவித்ரா பிரின்சிபல் ரோல் சொல்கிறாங்க. இன்னும் ரொம்ப டாமினேட்டிங்காக ப்ளஸ் இந்த லவ் சீக்வன்ஸ்லாம் நல்லா பண்ணியிருப்பேன் அப்படின்போது நீங்கள் டேரெக்டாக அதை விபிக்கிட்டே பேசுங்க அப்படின்னு கோத்து விடுறாரு. சார் என்ன சார் வேலை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. And Arun always is a lovable boy அப்படின்ற மாதிரி தான் வர்ஷினி கூட சுற்றிட்டு இருந்தாரு. ஸோ பவித்ரா கேட்குறாங்க, நம்மளுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்றது கூட மறந்துட்டியா அருண் அப்படின்னு. ஏ வேற லெவலில் போயிட்டீங்கம்மா நீங்கள், அந்த லவ் மேரேஜ்ன்றதை தாண்டி குழந்தை அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கிட்டு போய் அருண் மேலே கொடுக்குறீங்க. பட் அருண் அதுக்கெல்லாம் சளைச்சவரா? முதல்ல நம்ம இந்த ஸ்கூலை மேலே கொண்டு வந்துட்டு அப்புறம் குழந்தைக்கு அப்பா மட்டும் இல்லை, உனக்கு ஒரு பர்ஃபெக்டான ஹஸ்பண்டாக இருப்ப அப்படின்னு சொல்லி லவ் யூலாம் சொல்லி ஏய் வேற லெவலில் லவர் பாயாக இருக்கேடா அருண் அப்படின்ற அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். பட் அதெல்லாம் ஓகே. ஆனால் உள்ளவனுங்க என்ன பண்ணானுங்க, ஸ்கூல் கான்செப்ட்ன்ற பேரில் எல்லாரும் அக்யூஸ்ட் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தானுங்க. நீங்கள் எத்தனையோ விஷயங்களை கேட்கலாம். இப்போ தர்ஷிகா அண்ட் விஷாலோட கிரிஞ்சான லவ் இருந்தது. அந்த லவ் கான்செப்ட்டுக்கு தர்ஷிகா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. நாங்கள் இப்படி சின்ன வயசில் தெரியாமல் லவ் பண்ணுறோம், பட் அதுக்கப்புறம் அதெல்லாம் உணர்ந்து டீச்சர்ஸ் சொல்கிறத கேட்டு நாங்கள் புரிஞ்சு திருத்திக்க போகிறோம் அப்படின்றத எங்கள் லவ் ட்ராக் அப்படின்னாங்க. அதை நீங்கள் கன்க்ளூஷன் கொடுத்து முடிக்கவே இல்லையே. முதல் நாள் அவர் உங்களுக்காக ஹாஸ்டலுக்கு வராரு, அவர் வந்து மாட்டிக்கிறாரு. அடுத்த நாள் நீங்களே வந்து உங்கள் ரெண்டு பேரோட லவ்வை வந்து அங்கே எழுதி வைக்கிறீங்க, அதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணுறீங்க, அதோட அந்த ஸ்டோரியே முடிஞ்சு போச்சு. இதில் நீங்கள் எங்கே ஒரு கன்க்ளூஷன் கொடுத்தீங்க? அதே மாதிரி பவித்ரா, இப்போ இவங்க சொல்கிறாங்களே நாங்கள் பிரின்சிபல் ரோல் அப்படியே கிழிச்சிருப்பேன் நானாக இருந்தா அப்படின்னு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோல் என்னது? நீங்கள் ஒரு பணக்கார பொண்ணு. ஸோ பணக்கார பொண்ணு அப்படின்போது முதல் நாள் அந்த திமிரா இருந்தீங்க, நீங்கள் வந்து ஃப்ரீ ஹேர் விடுறது, நான் செப்பல் தான் போட்டுட்டு வருவேன், நான் ஷூஸ் போட மாட்டேன், ரூல் பிரேக் பண்ணுவேன், இதெல்லாம் இருந்தீங்க. ரெண்டாவது நாள் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துச்சு. ஏன்னா பிக் பாஸ் சொல்லிட்டாரு, கொஞ்சமாவது ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நடங்கடா, பசங்கெல்லாம் ஷேவ் பண்ணிட்டு வாங்க, பொண்ணுங்கெல்லாம் ரிப்பன் போடணும் அப்படின்றது நம்ம மஞ்சரி கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். சார் பொண்ணுங்களுக்கு ரிப்பன் கொடுத்தா நல்லா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ளே வந்துட்டீங்க, ரிப்பன்லாம் டைப் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, ஷூ போட ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது அந்த கான்செப்டை நீங்கள் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துற மாதிரி. ஏன்னா நம்ம யூனிஃபார்ம் அப்படின்றது எதுக்கு போடுறோம்? ஸோ நீங்கள் ரிச்சோ புவரோ, ஆனால் ஸ்கூல் அப்படின்னு வரும்போது எனக்கு எல்லாரும் ஒன்று தான், பணக்கார ஏழைன்ற டிஃப்ரென்சேஷனே இல்லைன்றதுக்காக தான் யூனிஃபார்ம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொடுக்குறாங்க. அதை உணர்ந்து நான் பெரிய ரிச்சுன்ற திமிர்லாம் எனக்கு இல்லைன்ற மாதிரி உங்கள் கான்செப்டில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சிருக்கலாம். ஏன்னா உங்களோட கன்க்ளூஷன், இந்த கான்செப்ட், அந்த ஸ்கூல் டாஸ்கோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, உங்களோட ஓஹோன்னு இருந்த ஸ்கூல் இன்னைக்கு சுமாராக இருக்குது, பட் அதை நீங்கள் ரெக்கவர் பண்ணி நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வரணும். இதுதானே ஸ்கூல் கான்செப்ட். அப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை நீங்கள் ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சிருக்கலாம். எதையுமே நீங்கள் பண்ணலை. எத்தனை ரூல் பிரேக் அந்த வீட்டில் நடந்துச்சு. அந்த சாச்சனா குட்டிச்சாத்தாலாம் வந்துட்டு இப்போ நேற்று நம்ம பேசியிருந்தோம், பிக் பாஸ் கிட்ட பசங்க கேட்டாலே பிக் பாஸ் அவங்களுக்கான ப்ரொவிஷன்ஸ் கண்டிப்பாக கொடுப்பார். அப்படி ஒன்றும் உங்களை பட்னி கடங்கன்னுலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ நேற்று நைட்டு பார்த்தா பசங்களுக்கு ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்படி பிக் பாஸே கொடுத்துருப்பார். பட் மேடம் அப்படியே நான் ஒரு தாராள பிரபு அப்படின்றதுக்காக திருடி கொடுக்கறது, ரூல் பிரேக் பண்ணிட்டு போய் உட்கார்றது, அதுக்கப்புறம் நம்மளோட ஜாக்லின் அண்ட் தீபக்கோட அந்த ஈகோ கிளாஷு அண்ட் ஸ்கூலில் கிளாஷ் வந்துச்சுல, நம்ம சத்யா அண்ட் ராணுவுக்கு லவ்வே பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது அங்கங்கே எல்லாம் பைத்தியங்க மாதிரி சண்டை போட்டாங்களே, ஃபைட்டோட கான்செப்ட் என்ன, இல்லை அதை ரிவீல் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோமோ காமிச்சிருக்கலாம், இல்லை அந்த சண்டையோட கான்செப்டை பற்றி பேசியிருக்கலாம். அதை ரிவீல் பண்ணும்போது இந்த டீச்சர்ஸ், அதாவது அப்போ அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்த அந்த ஆறு பேரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது? ஏன்னா நம்ம ஜாக்லின் அக்காலாம் அப்படியே இமோஷன்ஸ்லாம் வந்துட்டு என்னடா மச்சான் இமோஷன்ஸ்லாம் விளையாடலாம்ல மச்சான், நான் அழுதுட்டேன். ஏன்னா இப்போ நம்மளோட ரவி சார் ஒரு ப்ராங்க் பண்ணியிருக்கும் போது என்ன நான் எங்களோட இமோஷன்ஸில் விளையாடிட்டீங்களா அப்படின்னு அக்கா உட்காந்து கதறினாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ அவங்களெல்லாம் வந்து ஏமாத்திட்டாங்கன்னு தெரியும் போது அக்காவோட இமோஷன்ஸ் எப்படி இருக்குது, அந்த கதறல் எப்படி இருக்கு, அந்த ஆறு பேரும் இது வந்து ஒரு ட்ராமா தான், இது வந்து பிக் பாஸ் கொடுத்த ஒரு சீக்ரெட் டாஸ்க்குன்னு தெரியும் போது அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது ப்ரோமோ கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் இவங்க எல்லாரும் சேர்ந்து எப்போதும் போல வர்ஷினியை டார்கெட் பண்ணுற மாதிரி வர்ஷினி ரோலை பண்ணல. வர்ஷினி இந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணதே ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு. இப்போ நம்ம முத்துக்குமரன் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு நமக்கு தெரியும். ஆனால் அவர் கம்மியாக பண்ணும்போது வருத்தமாக இருக்கு. என்ன முத்துக்குமரன் பண்ணாரு, அவரோட ரோல் அவர் பண்ணவே இல்லை. டீச்சர்களுக்கு செல்ல பிள்ளை எல்லாரை பற்றி போட்டு கொடுக்கணும், அதை அவர் பண்ணவே இல்லை. தீபக் கூட அதை ஒழுங்காக பண்ணார். அதை முத்துக்குமரன் பண்ணலன்னு போது நம்ம அந்த ரேங்க்ல ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க்ல பார்த்த முத்துக்குமரன் ஒன்றுமே பண்ணலன்னு தோணுது. ஆனால் வர்ஷினி ரொம்ப லீஸ்ட் பெர்ஃபார்மர், பேச மாட்டாங்கன்னு நினச்சவங்க கூட ஓரளவுக்கு பிரின்சிபல் ரோலை பண்ணாங்க. லைக் அவங்க அந்த ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, எல்லா நாளும் அவங்க கிட்ட கத்துறது, இந்த மாதிரி இருந்தாங்க. அந்த ரெண்டாவது நாள் சைக்கிள் எடுத்து ஓட்டினாங்க இல்லையா, அதை அவங்க முதல் நாளே பண்ணுவாங்கலாம் நான் நினச்சேன். அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த பிரின்சிபல்ன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட போய் மிங்கிள் ஆவாங்கன்னு நினச்சேன். பட் அதையாவது ஓரளவுக்கு பண்ணுனாங்க வர்ஷினி. பட் ஒரு சில இடங்களில் அவங்களுக்கு டெசிஷன் எடுக்க தெரியல, எல்லாத்துக்கும் விபியை கூப்பிடுறது இல்லைன்னா கத்துறது இதுதான் பண்ணாங்க. பட் ஓரளவுக்காவது வர்ஷினி ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் எல்லாருக்கும் தன் மேலே இருக்கிற தப்பு தெரியவே இல்லை. உங்கள் ரோலை நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னே தெரியல, அடுத்த ஒரு ரோலை நான் இதை பண்ணியிருப்பேன் அதை பண்ணியிருப்பேன் அப்படின்றாங்க. டே உங்களுக்கு கொடுத்த கான்செப்டே நீங்கள் யாரும் ஒழுங்காக பண்ணலடா, நல்லா இருந்த ஸ்கூல் இன்னைக்கு ஆவரேஜாக போயிட்டு இருக்கு, அதை தூக்கி நிறுத்துங்கடா அப்படின்னு சொன்னால் நல்லா இருந்த ஸ்கூலை நாசமாக்கிட்டு நீங்கள் போயிட்டீங்க. ஸோ இதை வச்சு ஏதாவது ப்ரோமோ, அந்த ஈகோ கிளாஷு, சண்டை, இல்லைன்னா இந்த சீக்ரெட் டாஸ்க், இதை வச்சு ப்ரோமோ கொடுப்பீங்கன்னு பார்த்தா மொக்கையாக ப்ரோமோ கொடுத்துட்டு இருக்கானுங்க. என்ன பண்ணுறதே தெரியல. அடுத்த ப்ரோமோ நினச்சா இப்போவே பயமாக இருக்குது. பார்ப்போம் அடுத்தது என்ன வருது அப்படின்றத. நன்றி.